அறிவிப்புக்கு இணங்க திருவாரூர் நகராட்சியோடு பெருந்தரக்குடி ஊராட்சியை இணைப்பதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். இந்த ஊராட்சியை, பெருந்தரக்குடி ஊராட்சியை நகராட்சியுடன் இணைப்பதன் மூலம் பல அடிப்படை வசதிகளை செய்து இந்த மக்களுக்கு, இந்த வாழ் மக்களுக்கு ஒரு தரமான வாழ்வை உத்தரவாதப்படுத்துகிறோம் என்ற அந்த அடிப்படையிலே tamilnadu அரசு இந்த நகராட்சியோடு இணைக்கின்ற அந்த வேலையை செய்கிறது. பொதுவாக மக்களுடைய கருத்தை அறியாமல், இங்கே பகுதியில் பெருந்துறைக்குடி ஊராட்சியில் உள்ள பொதுமக்களுடைய கருத்தை அறியாமல், கருத்து கேட்பு கூட்டங்கள் நடத்தாமல், ஒரு தான் தோன்றித்தனமாக தானடி மூப்பாக tamilnadu அரசு பெருந்துறைக்குடி ஊராட்சியை நகராட்சியோடு இணைக்கின்ற அந்த போக்கை கைவிட வேண்டும். இந்த நகராட்சியிலே பெருந்துறைக்குடி ஊராட்சி இணைப்பதன் மூலம் இந்த பகுதியினுடைய மக்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்படும். குறிப்பாக 100 நாள் வேலை என்பது அடியோடு நிறுத்தப்படும். சாதாரண மக்களுடைய வாழ்நிலையை உயர்த்துகிறோம் என்ற அந்த நோக்கத்தோடு tamilnadu அரசு செய்கின்ற வேலையை இந்த பகுதி மக்கள் கண்டிப்பாக எதிர்க்கிறார்கள். ஒரு கண்டன இயக்கத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். கடந்த 5ஆம் தேதி ஒரு பெரிய மறியல் போராட்டத்தை சர்வகட்சி சார்பாக நடத்தினார்கள். இன்று ஆர்ப்பாட்டம் நடைபெற இருக்கிறது. வருகிற 20ஆம் தேதி ஒரு பெரிய அளவிலே மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகம் முன்பு காத்திருப்பு போராட்டம் என்பது ஆயிரக்கணக்கான மக்களோடு அந்த காத்திருப்பு போராட்டம் என்பது மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகம் முன்பு நடைபெற இருக்கிறது. மார்க்சிஸ்ட் கட்சி சார்பிலும் ஒரு போகிறது. அந்த அடிப்படையிலே இந்த நகராட்சியோடு பெருந்தரக்குடி ஊராட்சியை இணைக்கின்ற போக்கினை உடனடியாக tamilnadu அரசும் மாவட்ட நிர்வாகமும் நிறுத்திட வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
ஊராட்சியானது எங்கள் பகுதி முற்றிலுமானது ஒரு விவசாயம் சார்ந்த பகுதி.
150% இப்படி ஒரு அறிவிப்பு தான் நகராட்சி அறிவிப்பாங்க.
இந்த பகுதியை நகராட்சியோடு இணைப்பதற்காக பரிந்துரை செய்யப்பட்டிருக்கிறது.
இப்ப நகராட்சி ஏற்கனவே திருவாரூர் நகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் என்ன நடைமுறை இருந்து திருவாரூர் நகரத்துக்குள்ள போறது தெரியும்.
இந்த பரிந்துரையானது மக்களுடைய கருத்து கேட்பு நடத்தாமல், அதாவது ஊராட்சி மன்ற தலைவர், அதாவது திமுக ஊராட்சி மன்ற தலைவர் மதிவாணன் தன்னுடைய தான் தோன்றித்தனமாக செயல்பட்டு எங்கள் பகுதியை நீங்கள் இணைத்துக் கொள்ளுங்கள், எங்கள் பகுதியை நீங்கள் நகராட்சியோடு இணைத்துக் கொள்ளலாம் என்று சொல்லியிருக்கிறார்கள்.
திருவாரூர் நகராட்சியில் இருக்கிற குறிப்பா அழகர் நகர் எடுத்துங்க, எம்ஜிஆர் எடுத்துங்க, பக்கத்துல விஜயபுரம், இதை போன்ற பகுதிகள் இன்றைக்கும் சாக்கடை கழிவு நிறைந்ததா, அங்க சரியான சாலை வசதி இல்லாம, வீடு வசதி இல்லாம பல்வேறு நோய்த்தொற்றுகளால் வாழ்ந்து கொண்ட பகுதி திருவாரூர் நகராட்சியில் இருக்கு.
இதனால் இணைப்பதனால் எங்கள் பகுதியை முற்றிலுமாக விவசாய கூலி தொழிலாளர்கள் சார்ந்த பகுதி, 90% பகுதி மக்கள் விவசாய கூலி தொழிலாளர்கள் 100 நாள் வேலையை அறிவிக்கிறார்கள்.
நகராட்சியில் மழை பெஞ்சா தண்ணி வெளியே இருந்துங்கன்னா எந்த வாய்ப்பும் கிடையாது. அந்த அளவுக்கு மிக மோசமான நிலைமை இருக்கின்ற திருவாரூர் நகராட்சி.
போன எங்களுடைய ஆட்சி காலத்தில் கூட ஓரளவிற்கு சிறப்பான முறையில் 100 நாள் திட்டமானது செயல்பட்டது.
ஆனா திருவாரூர் நகராட்சியோட பெருந்துறை ஊராட்சி இணைத்துட்டா இங்க தேனாறு பாலாறு ஓடும் சொல்ற இங்க இருக்கிற மிக அறிவாளி அதிகாரி போல ஆளுங்கட்சி அதிகாரிகள் சொல்லுங்க, நீங்க மக்களுக்காக இருக்கிறீங்களான்னு சொல்லுங்க.
ஆனால் தற்போது 12 மாதத்தில் 30 நாள் வேலை என்பது பெரிய ஒரு கேள்விக்குறியாகிவிட்டது. அப்படி மாற்று நாட்களிலே ஏதோ ஒரு விவசாய சார்ந்த தொழிலை ஏதாவது செய்து கொண்டு அவர்கள் ஏதாவது செய்யலாம் என்று பார்த்தால் அதையும் நகராட்சியோடு இணைத்து முற்றிலுமாக லே அவுட்டாக மாற்றி பிளாட்டு போட்டு விற்று பெரும் பணக்காரர்களுக்கு, அதாவது கார்பரேட் நிறுவனங்களுக்கு தாரை வார்த்து கொடுக்கும் விதமாக இந்த திமுக அரசும் அதுக்கு துணை போகின்ற இந்த ஊராட்சி மன்ற தலைவரும் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார் என்பதை கூறி.
மக்களுடைய கருத்தை கேட்காம, மக்கள்கிட்ட இங்க இருக்கிற அனைத்து கட்சிகளையும் எந்த கருத்தையும் கேட்காம pannerselvam நாங்கள் சொன்னா நீங்க ஏற்றுக்கணும்னு சொன்னா இதை போல ஒரு அராஜகம், சட்டவிரோதம், மனிதத்தன்மையற்ற செயல் எங்க இருக்க முடியுமா? ஏற்கனவே உள்ளாட்சிகள் அமைப்புகள்ல அந்த பகுதியை சார்ந்த
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhu amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.